அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி குரு என்னைக்கு பெயர்ச்சி ஆகுறன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இரவு இரண்டு மணி இரண்டரை மணியை போல பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது அன்றைய நிலை கோச்சாரம் என்னன்னா சூரிய பகவான் ரிஷ ரிஷபத்துக்கு வந்துடுறாரு. ஏன்னா நாற்பத்தஞ்சு நாளிகையோட மேஷ ராசிக்கு வந்து சூரிய பகவானும் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வரார். அதே மாதிரி ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் நாற்பத்தெட்டு நாளிகைக்கு பின் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் மிதுன ராசிக்கு வரார். இது இல்லாம கோச்சாரமா அந்த மாற்றங்கள் அன்னைய கோச்சாரம் என்னன்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் விருட்ச ராசியிலையும் ராகு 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 பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் அதே மாதிரி சுக்கிர பகவான் உச்ச நிலையில அதாவது மீன ராசியிலே இருந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி புதன் பகவான் மேச ராசியிலையும் இருக்கார். இப்படி இருக்கும் போதேல நடக்கிற குரு பெயர்ச்சியால நமக்கு எந்தெந்த விதமான சாதகமான தன்மைகளும் நல்ல யோகமான அனுகூல பலன்களும், அதுவும் இல்லாம குருங்கிறவர் யாரு? பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர். அதாவது அதிகமான பணவரவு, அதே மாதிரி கௌரவம், கம்பீரம், கம்பீரத்தோட அந்த போக்கஸ்டான லைஃப்பாங்கல்ல, அந்த பளிச்சுன்னு நம்ம மேல ஒரு பிரகாசமான ஒரு தோற்றம், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நமக்கு முதன்மைத்துவம், முக்கியத்துவம், அதிகாரம், அதிகாரம் இல்லைங்க, அன்பான ஒரு வேண்டுகோள் மாதிரி வரும் அது. அதாவது இது இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகாரத்தன்மைக்கு வராது, அன்பான வேண்டுகோள் தன்மையில எல்லாமே நமக்கு சாதகமாகவும் நல்ல நிலையிலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால எந்தெந்த மாதிரியான மாற்றங்களும் நல்ல நிகழ்வுகளும் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படி பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கும் போது எந்த மாதிரி மாற்றங்கள் தரப்போறார் அப்படின்னு பார்த்தோம்னா எதிலும் ஏற்றம், முன்னேற்றம், இன்னும் சொல்ல போனா சேமிக்கணுங்கிற ஒரு எண்ணம், நம்ம சேர்த்து வைக்கணும், நம்ம வருங்கால சந்ததியை வாழ வைக்க நம்ம ஏதாவது ஒண்ணு சேர்த்து வச்சிருந்தாதான் நம்மளை மதிப்பாங்க, கௌரவம், மதிப்பு, மரியாதைங்கிறதே நம்ம கையில இருக்கிற காசு பணத்தை பொறுத்து தான் அப்படிங்கிற ஒரு தன்மையில உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது செயல்படும். இது மட்டும் தானே, வேற எதுவும் இருக்காதா அப்படின்னு கேட்டா வீடு, வண்டி, மனை, வாகனம் சார்ந்த அமைப்பு எல்லா விதத்திலையும் ஏற்றம் தரும். அதே மாதிரி உங்களோட சுய கௌரவத்துக்காண்டி உங்களை நாலு பேர் பெருவிதமா பேசணும் அப்படிங்கிறதுக்காண்டி கோயில்களுக்கு அதிகமாக தானம் தர்மம் பண்றதுக்கு உங்களுக்கு கை நீளும். அதாவது நம்ம வந்து நாலு பேர் மதிக்கணும், நம்மளை பெருமையா பேசணும், இவங்கள்ட்ட இவங்கள்ட்ட இருந்து நன்மரியாதையை நம்ம பெறணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புனால உங்க சமுதாய ரீதியாவே உங்க குலதெய்வ கோயில் கோயில்ல வந்து மேக்சிமம் குலதெய்வ கோயிலுக்காக தான் இருக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி தானே குரு பகவான். அப்படிங்கிற குல குலதெய்வ கோயிலுக்கோ இல்ல மிகப்பெரிய கோயில்னு சொல்லப்படுற கோயில் கும்பாபிஷேகம் சார்ந்த அமைப்பு, அதாவது கோயில் கும்பாபிஷேகத்துக்கு எல்லாரும் செய்வாங்க. நீங்க ஒரு படி மேல அதிகப்படியா ஏதாவது செய்வீங்க.
அது மாதிரி அமைப்புல நிறைய செலவு பண்ணி தர்மம் பண்ணி, அதாவது செலவுன்னு சொல்லக்கூடாது, தர்மம் பண்ணி உங்களோட பேரு வெளியில வர மாதிரி இந்த நேரத்துல பாத்துக்குவீங்க. இது இல்லாம வேற எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும்னா திருமணம் சார்ந்த அமைப்பு. உண்மையிலே சிம்மராசினர் இளம் வயதினரை அடைந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான பெயர்ச்சி. திருமண அமைப்புக்கு இது ஒரு நல்ல யோகம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கோங்க. ஜனனகால ஜாதகத்துக்கு வந்து உங்களுக்கு திருமண யோகம் இருந்தா இந்த மாசம் ஆனி மாசத்துக்கு பின் உங்களுக்கு திருமண யோகம் நிச்சயம் உண்டு, ஆணிக்கு பின். அதே மாதிரி குழந்தை சார்ந்த அமைப்பும் நல்ல முறையில இருக்கு. ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பாக்குறாருல, ஏழாம் இடத்தை குரு பகவான் பாக்குறதுனால திருமணம் சார்ந்த அமைப்பு, ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் பாக்குறாருல, அப்படிங்கிற திருமணம் சார்ந்த அமைப்பு, குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்பெல்லாம் கைகூடும். நாற்பது வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து நமக்கு எப்ப கைக்கு வரும் அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதும் ஐந்தாம் அதிபதி பதினோராம் இடத்தில் போய் அமர்வதும் ஒரு நல்ல யோகம். மார்கழி மாத சமயத்துல மார்க அதாவது அடுத்த வரப்போற மார்கழி மாதம் சமயத்துல உங்களுக்கு குருவும் புதன் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறனால பூர்வீக சொத்து உங்க கைக்கு வரும். இல்ல பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புல ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை நீங்க அடைவீர்கள், எந்த பாதிப்புமே இருக்காது. அதே மாதிரி இந்த வருஷ கடைசியில வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். வருஷ கடைசினா எப்ப இந்த ஜனவரி, அதாவது அடுத்த ஜனவரி வரும்போதுல நீங்க எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பெரும் பேர் கிடைக்கும், பெரும் புகழ் கிடைக்கும், அதுல எல்லாம் ஒரு மாற்றம் இருக்காது. ஆனால் ஏதாவது ஒரு வீண் விரயம், வீண் செலவு, இப்படி ஒரு தன்மையில ஏன் சமயத்துல இந்த அந்த திருமணமானவங்க திருமணம் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் திருமணம் பண்ணி குழந்தைக்காக நீங்க செலவு பண்ணுவீங்க. அதாவது நெகட்டிவா சொல்ல, கன்சீவா இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் ஆப்ரேஷன் பண்ணி, இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டே ஆப்ரேஷன் தான். சோ ஆப்ரேஷன்ங்கிற சூழ்நிலையில உங்களுக்கு இந்த மாதிரி திருமண அமைப்பால மருத்துவ செலவு ஏற்படலாம். அதாவது இது எப்பன்னா வருஷ கடைசியில தான். இப்ப எடுத்தோனே அந்த மாதிரி நடக்கும், எடுத்தோனே செலவு வருமான்னு கேட்டா எடுத்தோனே செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எடுத்தோனே நீங்க செலவு பண்றது எதுக்குன்னா உங்களோட பேர் வெளியில வரணும், நீங்க புகழுடையவரா இருக்கணும், நல்லா கெத்தா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நீங்க கொஞ்சம் வீண் செலவு பண்ணுவீங்க, உங்க பேருக்காண்டி செலவு பண்ணுவீங்க, சரியா? அதே மாதிரி கலைத்துறையினர், கலை சார்ந்த அமைப்புல, கலைத்துறைனா சினிமா, ஆஹ் நாடகம், அதே மாதிரி இசை, ஆஹ் பரதநாட்டியம், இது இல்லாம நிறைய கலைகள் இருக்கு. சிற்பக்கலை இருக்கு, எழுத்துக்கலை இருக்கு, பேச்சுக்கலை இருக்கு, எல்லாமே கலைதான். இந்த கலை சார்ந்த அமைப்புல உங்களுக்கு ஒரு அற்புதமான முன்னேற்றமும் உங்களை வந்து ஒரு அடுத்தபடி அடுத்த ஸ்டேஜ், அதாவது நீங்க வந்து ஒரு ஒரு சாதாரணமா இருந்திருப்பீங்க, இப்ப அடுத்த ஸ்டேஜுக்கு போற தன்மைக்கு கொண்டு வரும். நம்ம இவங்க தான் இப்படித்தான், இந்த இந்த நபரால் இந்த இது உயர்ந்த நிலையில நிற்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கும். எந்த வயதினரா இருந்தாலும் கலை சார்ந்த அமைப்புல இருக்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இது ஒரு அற்புதமான யோகம். குரு பதினோராம் இடத்திற்கு வருவது. அதே மாதிரி சனியும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கஷ்டம் இருக்கும், அதுல இல்லைன்னு சொல்லல. ஆனா கஷ்டத்துலயும் பெரிய பேரு உங்களுக்கு உண்டாகுங்கிறது தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. உங்களோட நேம் வந்து ஸ்ட்ராங்கா நிக்கிற மாதிரி இந்த சூழ்நிலை. தானம் தர்மம் பண்றவங்க தானம் தர்மம் பண்ணி பேர் வாங்குவாங்க. கலை ரீதியா இருக்கிறவங்க கலையில நான் தான் கிங், the strongest person அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு உங்களை கொண்டு வந்து மிகப்பெரிய லெவல்ல உயர்த்தி நிற்கும். மருத்துவமும் ஒரு கலைதான், ஜோதிடமும் ஒரு கலைதான். நான் அந்த கலைகள்ல இதெல்லாம் சொல்ல வந்துட்டேன். உடனே எல்லாரும் என்ன நம்ம சொல்ல வேணா டாக்டர்ஸும் இந்த வீடியோஸ் பார்க்கலாம், இன்ஜினியர்ஸும் இந்த வீடியோஸை பார்க்கலாம், ஜோதிடருக்கும் இந்த வீடியோஸை பார்க்கலாம். அப்படிங்கும்போது எல்லாமே கலை ரீதியா இருக்கிற அனைவருக்குமே பெயிண்டிங், ஓவியமும் ஒரு கலை தான், அதையும் சொல்றேன். பெயிண்டிங் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு நேம் கிடைக்கும். இந்த பை இந்த நபர்கிட்ட வேலையை ஒப்படைச்சா இந்த இது கரெக்டா நடக்கும் அப்படிங்கிற ஒரு கௌரவம் கிடைக்கும். அதே மாதிரி இன்டர்மீடியட்டா இருப்பீங்கல்ல, அதாவது சேல்ஸ்மேன், மார்க்கெட்டிங், அது இல்லாம இடைத்தரகர்னு சொல்லப்படுற புரோக்கர் ரிலேட்டடா இருக்கிறவங்க, அதே மாதிரி லேண்ட் ரியல் எஸ்டேட் காரங்களா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். எதை வச்சு சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஏன்னா குரு பகவான் நிக்கிறது புதனோட வீட்டுல. அப்ப இன்டர்மீடியட்னு சொல்ற ரியல் எஸ்டேட்டை ஒரு, அதாவது நீங்க வாங்குறவங்க இல்ல விற்கிறவங்க இல்ல, இரண்டு பேருக்கும் நடுவில் இருப்பவர்கள். அதே மாதிரி திருமணம் புரோக்கரா இருப்பீங்களா, இரண்டு பேருக்கும் நடுவுல நிக்கிறனால உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய பேர் கிடைக்கும். அதாவது ஒரு ரெண்டு பெரிய குடும்பத்தை நீங்க இணைச்சு வைக்கிற தன்மையில கூட சமயத்துல வரலாம். அதே மாதிரி வேற ஏதாவது ஆஹ் சேல்ஸ்மேனா இருப்பீங்க பாத்தீங்களா? சேல்ஸ்மேனா இருக்கும் போது இந்த வருஷம் எதிர்பார்க்காத அளவு நீங்க அதிகமான பொருட்களை சேல்ஸ் பண்ணீங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். பங்குச்சந்தை ரிலேட்டடா இருக்கிறவங்களா இருக்கிறவங்களா இருந்தா உண்மையிலேயே இது ஒரு நல்ல லாபமான விஷயம். அது எட்டாம் இடத்தில் சனி இருப்பதை ஒரு இதெல்லாம் கவனம் பண்ணிக்கணும். எட்டாம் இடத்துல சனி இருக்கிறது கொஞ்சம் பாதிப்பு தான், இழப்புகள் இருக்கும், மாற்றமே இல்லை. ஆனால் பதினோராம் இடத்துல வர்ற குரு பகவானால சகலவித ஏற்றங்கள் தான் இருக்குமே, இறக்கத்துக்கு வேலையே இல்லை. சரியா? அதே மாதிரி நண்பர்கள் நண்பர்கள் சார்ந்த அமைப்புல எல்லா விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் கிடைக்கும். அவங்களால சகலவித நல்ல சூழ்நிலைகளும் எப்படின்னா உங்களுக்கு பக்கபலமா இருந்து எல்லா விதமான நல்ல அனுகூலமான பலன்களையும் தருவாங்க. அதே மாதிரி இளம் வயதினரா இருக்கும்போது காதல் சார்ந்த அமைப்புல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த நேரத்துல லவ் பதினோராம் இடத்துல குரு பகவான் இருந்தா அஞ்சாம் இடத்தை பாக்குறது லவ் சக்சஸ், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், அதை மறக்கவே கூடாது. எட்டாம் அதிபதியும் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்துல இருந்து சனி பகவான் பத்தாம் பார்வையா ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப இது அதாவது லவ்வால ஒரு ஃபெயிலியர் நடக்குதா, ஓகே டேக் it easy அப்படின்னு நினைச்சிட்டு அடுத்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய அதே விஷயத்துல இருந்து மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு பிச்சுக்கிட்டு உங்களை வருத்திக்கிட்டு அதெல்லாம் நிக்கவே கூடாது. அடுத்தடுத்து கிராஸ் ஆகி போய்கிட்டே இருக்கணும் லவ் சார்ந்த அமைப்புகள்ல. ஏன்னா ஐந்தாம் இடத்தை எட்டாம் அதிபதியும் பார்க்கிறார், ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லப்படுற சனி பகவானும் பார்க்கிறாரு. இந்த மாதிரி அமைப்பு கொஞ்சம் சிக்கலை தான் தரும், அதெல்லாம் கவனமா பார்த்துக்குங்க. வேற எதுவும் நெகட்டிவா மருத்துவம் செலவு இந்த மாதிரி அமைப்பு இருக்குமா சார்னு கேட்டா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எல்லா வகையிலும் சௌகரியமான விஷயங்கள் தான் இருக்கும். தாயாரோட உடல்நிலை தேறி வரும், தந்தையாருடைய உடல்நிலை தேறி வரும். எல்லா விதத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் கிடைக்கும். உங்களை பெற்றதுக்கு உங்க பிள்ளை உங்க பெற்றோர்கள் சந்தோஷப்படுவாங்க. ரைட்டு, நம்மளால எல்லா வகையான நற்பலன்களையும் நம்ம பிள்ளை நம்ம நம்ம குழந்தை நம்ம கொடுத்துருச்சு அப்படின்னு பெருமிதம் கொள்ளும் நேரம் இது. சரியா? சகல விதத்திலும் ஏற்றம் அனுகூலம் எல்லா வகையான லாபகரமான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். வேலைக்கு போறவர்களா இருக்கும் பட்சத்தில் மட்டும் நல்லா கேட்டுக்கோங்க. ஆறாம் அதிபதி குரு பெயர்ச்சியா இல்ல ஆறாம் அதிபதினு சொல்லப்படுற சனி எட்டாம் இடத்துல இருக்காரு. சோ வேலையை விட்டுட்டு வர தன்மை வரும். ஆஹ் புதுசா தொழில் தொடங்குறேங்கிற எண்ணங்கள் வரும். அதெல்லாம் கவனமா ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு பண்ணுங்க. இது குரு பகவானா இல்ல இல்ல சனி பகவானால வர்றது. அதனால அதை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு எதா இருந்தாலும் பண்ணுங்க. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள் இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி நடக்கிறனால உங்க ராசியிலேயே உங்க நட்சத்திராதிபதி வர அப்ப நட்சத்திராதிபதி வருவார். அப்படிங்கும் போது அது என்ன நடக்கும்? உங்களுக்கு ஸ்ட்ராங்கா நின்னு பேசுற தன்மை. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களா இருந்தா இந்த நேரத்துல உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் நிச்சயமா, அதுல மாற்றமே இல்லை. அதே மாதிரி போட்டித் தேர்வுகளில் ஈடுபடுறவருக்கு அனைத்து விதமான பாசிட்டிவான வைப்ரேஷன் தான் கிடைக்கும், நெகட்டிவ்க்கு வேலை இல்லை. அதே மாதிரி குடும்பத்துல ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களோட தலைப்பாடு வரும். நீங்க தான் அந்த குடும்பத்துக்கு கிங்கு அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். எல்லா விதத்திலையும் ஏற்றம். திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பாக்கியம், திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை சார்ந்த அமைப்பு எல்லா திருமணம் சார்ந்த அமைப்பு வரும். திருமணம், குழந்தை பாக்கியம், காதல் சார்ந்த அமைப்பு எல்லா விதத்திலையும் பாசிட்டிவ் அப்ரோச் தானே ஒழிய நெகட்டிவ்க்கு உங்களுக்கு சுத்தமாவே வேலை. அதனால எதா இருந்தாலும் தைரியமா துணிஞ்சு செய்யலாம், நல்லா இருக்கும். சரியா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பதினோராம் இடத்தில் குரு வருவது உங்கள் ஆசைகள் அபிலாசைகள் எல்லாம் நிறைவேறும். அதே மாதிரி தேவையில்லாத அபிலாசைகளை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. உங்க ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். நோட் this point, ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். ஆனா அந்த ஆசைகள் நியாயமானதாக இருந்தால் உங்களை பாதிக்காது. நெகட்டிவா இருந்தா உங்களை வச்சு செய்யும், வச்சு வச்சு செய்யும். நான் என்னடா இப்படி பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. வேணா எட்டாம் இடத்துல சனி வந்து உங்களுக்குத்தான் ஒரு விதமான மயக்கத்தையும் மன்மதலையும் கொடுக்குமே ஒழிய மத்த எந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் இல்ல. சொகுசா சௌரியமா வாழணும்னு நினைச்சு எந்த கடன் சார்ந்த அமைப்புகளையும் போய் மாத்திக்காதீங்க. அதே மாதிரி அஹ் தேவையில்லாத பெண் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. வேணா எட்டாம் அதி எட்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் மனைவியார் இடத்துல கொஞ்சம் அன்பா நடந்துக்கங்க. அவங்க ஏதாவது அதிகமா பேசினாலும் விட்டு கொடுத்து போங்க, நல்லா இருக்கும். சரியா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த சகல விதத்திலையும் ஏற்றம். மத்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களோட உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நல்லா திடமான வாழ்க்கை அமையும். ஏன் சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஏன்னா நட்சத்திராதிபதி ராசியாதிபதி ரெண்டு பேருக்கும் பதினோராம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறார். ஏன்னா நட்சத்திராதிபதியும் சூரியன், ராசியாதிபதியும் சூரியன் அப்படிங்கும் போது என்ன இருக்கும்? ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க ரைட்ஸா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க ரைட்ஸா இருக்கிறதோட திருமணம் சார்ந்த அமைப்பு, குழந்தை சார்ந்த அமைப்பு, வீடு வண்டி மனை வாகனம் சார்ந்த யோகம், தர்மம் சார்ந்த தர்ம சிந்தனை அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு கொடுத்து வாழ்வோம், நம்ம ஏன் கையில வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். எல்லாரையும் வளர்த்து விடுற தன்மை வரும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவானால் உங்களுக்கு சில சில இடர்பாடுகள் வந்தாலும் எல்லாத்தையும் ஜெயிச்சு முன்னாடி வந்து நிப்பீங்க. இந்த நேரத்துல உங்களோட பவரை பார்ப்பாங்க எல்லாரும். மத்த ரெண்டு நட்சத்திரம், மத்த அனைத்து நட்சத்திரத்தையும் கம்பேர் பண்ணும் போதுல உங்க நட்சத்திரத்துக்கு இந்த நேரத்துல உயர்வா இருக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆதிக்கம் உங்களோட வாய்ஸ்க்கு சப்போர்ட் எல்லாமே கிடைச்சிடும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.